டேய் ஹைதர், டேய் டேய் தங்கம், டேய் ஹைதர்,
அரே சலாம் சார், சலாம் சார், சலாம் சார்.
டேய் எங்கடா அவன் தங்கம்?
தங்கம் சமையலுக்கு மேல இருக்கா சார்?
சமையலுக்கு என்னடா சொல்ற?
அரே இஸ்மாயில் பண்றான் சார். அரே கானா பண்றான் சார், கானா கானா.
ஏண்டா அம்மா வர்றாங்கன்னு தெரியாது?
இது வந்துட்டா சார். தெரியும் சார், காத்துக்கிட்டு சார்.
வெளியில காத்துட்டு இருக்க வேண்டாம். போடா, பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க, போய் பாருங்க போங்க.
அரே தங்கம் ஜாவுரே, அரே ஜாவ்.
போய் வாங்கிட்டு வாங்கடா, போங்கடா.
ஏய் வாங்கம்மா வாங்கம்மா. ஏய் தங்கம், அம்மாக்கு பொட்டியா வாங்க. அம்மா பொட்டி தூக்குறான், குடுங்கம்மா. அம்மாக்கு குளிர். சலாம்.
யார் நீ?
ஹைதர் இருக்கான், ஹைதர் இருக்கான் இங்கே.
என்னது? எங்க இருக்கான்?
ஏய் யாரா அவன் பேரு ஐதருங்க, அதை இப்படி சொல்றான்.
உன் பேரு
தயிர் தங்கம்.
சும்மாரா, உன் பேரை ஒழுங்கா சொல்ல உனக்கு வராது, என் பேரை சொல்ல வந்துட்டியே. என் பேரு தயார் தங்கங்க.
அப்படின்னா
இந்த வீட்டுல சமையல் பண்றதுல சாப்பிடுற வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் தயார்.
என்ன பேச்சு? என்னடா பேச்சு? அம்மா எவ்வளவு நாடியா நிக்கிறாங்க, ஷேர் பண்ணாடா. என்ன ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஆராத்தி எடுக்க போறீங்களா? வாங்கடா அந்த பக்கம். ஒரு சேர் பண்றாங்க.
அச்சா
போடா அம்மாவுக்கு. உட்கார் உட்கார்.
பைக்கம்மா.
இங்கே இருந்து வந்துட்டேன். டேய் அம்மாவுக்கு நெருப்பு போடு.
அம்மாவுக்கு நெருப்பு, அம்மாவுக்கு
நெருப்பா? ஹைதர்.
மாஜி
ஆமா
ஹைதர்
ஜி, மாஜி
ஹைதர்,
ஹைதர்
ஜி, மாஜி
ஹைதர்,
ஹைதர்
ஜி, மாஜி
ஹைதர்,
ஹைதர்
ஜி, மாஜி ஜி, மாஜி ஜி, மாஜி.
ஹைதர்.
அல்லா அல்லா.
அம்மா அம்மா, ஐயா ரொம்ப கோவக்காரங்க.
நானும் தான் கோவக்காரி.
ஐயோ, அவர் பிடிச்ச ஒரே புடிதாங்க, அவன் போட்டு நான் இருக்கேனுங்க.
ஏ ஹைதர்.
அம்மாவுக்கு என்ன வேணுங்களோ?
காஃபி
காஃபி ரொம்ப ஹாட்டா வேணுங்களா இல்ல சாதாரண?
ரொம்ப கோல்டா வேணும்.
சக்கரை போட்டா இல்ல
இடியட். உப்பு போட்டு கொண்டா.
All right.
உப்பு போட்ட காஃபியை நீ சாப்பிடுறதாவது என் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா?
கஷ்டப்படும். இதெல்லாம் வெறும் பேச்சுல தான். வீட்டை விட்டு வந்ததுல இருந்து காபி கிடையாது, டிஃபன் கிடையாது, சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கொடைக்கானல் வரவங்க எல்லாம் இப்படித்தான் பசியும் பட்டியுமா வந்து சேர்றாங்களா?
ஏறத்தாழ எல்லாரும் இப்படித்தான். வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா தான் காஃபியை கொண்டா அதை கொண்டா இதை கொண்டான்னு அட்டகாசம் பண்ணுவானுங்க. உங்க அப்பா ஒரு நாளாவது உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருந்தா தானே. இன்னும் போகல, அப்படியே இருக்கு. ஆல்ரைட், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க, வெளியே போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி சாப்பிட்டுட்டு வரலாம்.
எனக்கு காஃபி வேணா ஒண்ணு மாட்டேன். இந்த குளிர்ல நான் வெளியில வரல. ஆமா போங்க.
அப்ப சரி, ரொம்ப நல்லதா போச்சு. பேசாம ரெஸ்ட் எடுத்துக்க, நல்லா தூங்கு. 8 மணிக்கு உன்னை எழுப்புறேன், காலகாலன்னு எழுந்திருச்சு சாப்பிடலாம்.
எனக்கு சாப்பாடும் வேண்டாம்.
All right.
அட பாவிகளா, கொண்டு வந்த சாப்பாடு
நாகமார் காரம் காரம். ஐயோ, ஏற்கனவே ரெண்டு பேரும் பச்சை மிளகா, இதுல காரம் தின்னா என்ன ஆகுறது? பெரிய ஃபைட்டிங் எல்லாம் வந்துடும்.
எனக்கு ஒரு இடம் வேண்டாம், நான் பச்சை தண்ணி.
மழை தண்ணி மழை தண்ணி மலேரியா வந்துடும். டேய், ஓடி போய் ஹாட்டா வாட்டர் போட்டு கொஞ்சம் மிளகு போட்டு கொஞ்சம் 2-3 பாலிகிரீன் கொண்டுகிட்டு
எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். நான் போய்
எழுந்துரு எழுந்து.
என்ன என்ன
என்ன இது? வெள்ளை பெட்ஷீட் போடுறான்னா கலர் பெட்ஷீட் போட்டிருக்கான். இந்த பெட்ஷீட்ல எப்படி படுக்கிறது மனுஷன்? பாத்தியா தலைவாணிக்கு உர போட்டிருக்கான பாத்தியா? ராஸ்கல், எல்லா பயலையும் வெளியே வெளியே வரட்டி போடுற ராஸ்கல்.
தலைகாணி இல்லைன்னா பரவாயில்ல. என்ன
என்ன இது? ஐயோ, இது என்ன அது டன் கணக்குல இருக்கு மூட்டை பூச்சி. இதுல படுத்தா உடம்பு என்ன கதி ஆகும்? ரத்தம் இல்லாம சேர்த்து போயிடுவேன். இந்த மெத்தை வேணா, ஒரு இளவும் வேண்டாம். ராஸ்கல், படுத்துக்க.
இதுலையா?
ஆமா, இப்படி உட்காந்து அப்படி படுத்துக்கிறது, அவ்வளவுதான்.
எப்படி சரி, நான் தரையில படுத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், சில்லுங்க வேண்டாம்.
பின்ன எப்படி ராத்திரி பூரா நின்னுட்டு இருக்கிறதா?
தரையில படுத்தா சில்லுங்க, அதுல படுத்தா குத்தும். அதுக்கு பேசாம நின்னுகிட்டே இருந்துடலாமே.
நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் தரையில படுத்துக்கிறேன். சாப்பாடு கிடையாது, சோறு கிடையாது, காஃபி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்ன தூங்கவும் விட மாட்டேங்கிறீங்க. தெரியும் எனக்கு இதெல்லாம் வேணும்னு செய்யுது. கொடைக்கானல் அஷனும் அஷயம் பாட்டும் பணம் கொடுக்க. சாந்தமூலேகா சௌக்கியமுலேது சாரசதள நயனா சாந்தமூலேகா சௌக்கியமூலே. ஐயோ என்ன இது?
தாளா
வேதாளம் போடாதீங்க.
ஏன் போடாம என்ன பண்றது நான் இப்போ? நீ பாடும் போது ஆ, அது கரெக்ட், அது கரெக்ட்.
நான் பாடுறபடி பாடுங்க.
பாடு பாடு, பாடு பாடு. ம் ம் ம்.
சாந்தமூலேகா
சாந்தமூலேகா
சௌக்கியமூலேது.
சௌக்கியமூலேது.
ஐயோ போதும். டிஃபன் எப்பா?
யாரா டிஃபன் கொண்டுட்டு சொன்னா போட வெளியே, போட வெளியே.
இருப்பா, என்ன இது எப்படி கோச்சிக்கிறீங்க?
என்ன என்ன கோச்சுக்கிறது? அவன் விஷம் வச்சு கொண்டாலும் கொண்டுடுவான். அவன் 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 தொட்ட டிபன் போட வெளியே.
பரவாயில்ல
அவன்
அப்பா கொஞ்சம் இரு. இத பாருங்க, இப்படி கோச்சிக்கிறது நல்லா இல்ல. இப்பதானே சாந்த மூலியக்கா பாடி.
சாந்த முலேக்காண்டு பண்ணாக்கா உடனே சாந்தம் வந்துருமா? என்னுடைய பிறவி குணம் உன்னுடைய பிறவி குணம் என்ன பண்றது? எப்படி சாந்தம் வரும்? போட வெளியே.
அப்பா கொஞ்சம் இரு. இத பாருங்க, நீங்க இப்படி கோச்சிக்கிறது நல்லா இல்ல. நம்மளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கலாம்.
ஒப்பந்தம், எக்ரிமெண்ட். கரெக்ட். வந்தியா வழிக்கு வா வா. சத்தியம் பண்ணு.
என்ன குழந்தையடா சத்தியம் பண்றதுக்கு?
அதெல்லாம் ஃபார்மாலிட்டி. சத்தியம் பண்ணு. இனிமேல சண்டித்தனம் கிண்டித்தனம் சண்டித்தனம் கிண்டித்தனம் செய்யாம உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவேன், எல்லாருகிட்டையும் அன்பா நடந்துக்குவேன்.
இனிமேல என்ன? சண்டித்தனம் முண்டித்தனம் செய்யாம உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவேன், அன்பா நடந்துக்குவேன்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
விஷயம் முடிஞ்சது விடு.
இருங்க, நீங்க சத்தியம் பண்ணுங்க.
நான் என்ன நல்ல பொம்பளை சத்தியம் பண்ணி கொடுக்கறது?
அதெல்லாம் முடியாது, நீங்களும் சத்தியம் பண்ணணும்.
சரி, சத்தியம். என்ன இனிமேல வேலைக்காரவங்க கிட்ட கோச்சுக்க நான் எப்படி கோச்சிக்காம இருக்கிறது?
இனிமேல வேலைக்காரவங்க கிட்ட கோச்சிக்க மாட்டேன்.
அவன் இஷ்டப்படி சமையல் பண்ணி கொடுத்தா நான் எப்படி சாப்பிடுறது? நான் நீ சமையல் பண்றியா?
அப்ப நான் சமையல் பண்றேன்,
அப்புறம் நான் ஏன் கோச்சுக்கிறேன்?
அன்பா நடந்துக்குவேன்.
அன்பா நடந்துக்குவேன்.
சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன்.
சரி, சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன்.
இந்த பலகாரம்
ஒரு டெஸ்ட்.
என்ன டெஸ்ட்?
கண்ணே கண்ணே,
ஓய்,
இந்த கை கொஞ்சம் பெயின், கொஞ்சம் அமுத்தி விடுறியா? ஐயா
நான் என்ன வேலைக்காரியா?
அக்ரிமெண்ட் அமுத்தி விடு. அமுத்தி கொஞ்சம். கையை புடுங்க சொல்லல, உன்னை அமுத்தி விட சொன்னாக்க.
என்னங்க
ஏங்க
அந்த பலகாரத்தை கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறேன். நான் என்ன வேலைக்காரன்? நீ போய் எடுத்துக்க முடியாது.
அக்ரிமெண்ட்.
போடா. ஆமா, இந்த ஹோட்டல் டிஃபனையா நீ சாப்பிட போற? உனக்கு உடம்புக்கெல்லாம்.
நம்ம இங்க ஜாலியா இருக்கிறோம்.
ஆமா,
எங்க அக்கா அங்க என்ன பாடுபடுறாளோ?
என்ன படுறாளோவா? இந்தா என்ன படுத்துறாளோன்னு சொல்லு.
உங்களாட்டம் ஒண்ணு இல்லை, அந்த மனுஷன் படாத பாடுபடுத்துவார்.
ஆஹா, அதான் நீ நினைக்கிறது தப்புங்கிற.
ஆட்டமே ஜாலியா இருப்பாங்கல்ல?
என்ன நம்மளாட்டமா? இதை விட ரொம்ப நல்லா இருப்பாங்க. நமக்கும் ஜாலிக்கும் தான் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாம இருக்கே, அடிக்கடி ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டே இருக்கே. இந்த பாரு, அவங்க சண்டித்தனத்துல எப்படியோ அப்படியே தான் சந்தோஷத்துலயும்.
நிஜமாவா?
ஆமா, சும்மா நீ அதை நினைச்சுக்கிட்டு மனசு கடப்படா பண்ணிக்காத. நாமளும் போய் சாப்பிட்டு விட்டு முகத்தை கொஞ்சம் சந்தோஷமா வச்சுக்கிட்டு ஜாலியா உலாத்திட்டு வருவோமே.
இந்த இடம் தான் பாத்தியா என்ன ஜோரா இருக்குன்னு. இது ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்துல கால் பட்டா போதும், நடக்காதெல்லாம் நடக்கும், சேராதவங்க எல்லாம் சேருவாங்க, கூடாதவங்க எல்லாம் கூடுவாங்க. பார் பார், நல்லா சுத்தி பாரு.
என்ன இருக்குங்க பாக்க?
பாருன்னா பாரு, அந்த பக்கத்துல பாரு என்ன இருக்குன்னு.
இல்ல ஒண்ணும் இல்ல.
அந்த பக்கம் பாருன்னா பாரு.
என்ன இருக்கு?
கும்பிடு. நான் கும்பிடுறது மறந்து போச்சா? பேஷ் பேஷ், மங்களம் உண்டாகட்டும். இனிமே நல்ல காலம் தான். வா போகலாம்.
முடியாது, என்னால முடியாது. இன்னும் 10 நிமிஷம் இந்த இடத்தை விட்டு நான் நகர முடியாது.
ஆஹா, நான் அப்பவே சொன்ன கேட்டியா? இந்த பிள்ளையார பார்த்தா அவ்வளவுதான், இவரை விட்டு நகரவே மாட்டாங்க. அவ்வளவு சக்தி உள்ள அட்ராக்டிவ் பிள்ளையார்.
சரி, இங்க கொஞ்சம் காஃபி கிடைக்குமா?
காசுங்களா? இது காடுங்க, டி தான் கிடைக்கும். டி
சாரிடான் கிடைக்குமா?
ஆஹா, அடாடாடாடா, இது என்ன குரட்டையா இது? பைக்கை உண்டு ஏரோப்ளான் போற சவுண்டில் கேக்குது. அம்மா தங்க லட்சம் என்ன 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 சமாச்சாரம்? என்ன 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 செய்ய போற?
பூர்த்து காட்டுறேன்,
இரு, நான் கட்டிக்கிறேன். பூட்ஸ் கட்டுறேன்னு காலை கட்டுறிய.
இருங்க. இந்தாங்க, குடிங்க குடிங்க, தண்ணி தண்ணி.
ஓஹோ, அதாவது புருஷங்காரன் வெளியில போயிட்டு வந்தோடனே புடிச கட்டணும், கோட்டை கட்டணும், குடிக்கிறது தண்ணி கொண்டாந்து கொடுக்கணும்னு சொன்னேனே, அந்த வேலையா இது?
ஆமா, நீங்க சொன்னதெல்லாம் நான் சரியா செஞ்சிடறேன் இல்லைங்க.
சரியா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் ஹார்டா இருக்குது.
ஆடா எங்க இருக்குது?
இது அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
எங்க?
ஹார்டா இருக்குன்னா கொஞ்சம் கடுபுடியா இருக்குது. அதாவது ரொம்ப கொடூரமா இருக்குது.
குட்டூரமா?
ஆமா, முரட்டுத்தனமா இருக்குங்கிற.
ஒண்ணும் புரியலீங்களே.
என்ன செய்யணும்னு கேட்டீல்ல?
ஆமாங்க.
பின் தூங்கி முன்னழுவாள் பத்தினி.
அப்படின்னா என்னங்க?
என்னன்னா புருஷனுக்கு வேணுங்கிற பணிவிடையெல்லாம் செய்துட்டு பின்னால தூக்கி முன்னால எழுந்திருக்கணும்.
ஐயா, அது எப்படிங்க?
ஏன்?
உங்க முதுகுக்கு பின்னால தூங்கி உங்க மூஞ்சுக்கு முன்னால எப்படி எந்திரிக்க முடியும்?
ஆஹா, வள்ளுவர் சுவாமி நீங்க வாழ்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் போல இருக்குது.
என்ன அது?
அது அது வேற கதை.
அப்போ நம்ம ஒரு ஒப்பந்தம் செய்துக்குவோம்.
செய்து போமே.
முன்னாடியே நீங்க படுத்து தூங்கிருங்க, என்ன காலையில எழுப்பி விட்டுருங்க, நீங்க படுத்து தூங்குங்க, நான் போய் காப்பியை காய்ச்சிக்கிட்டு உங்களை வந்து எழுப்புறேன்.
சாரி.
எப்படி?
இது அதை விட சிங்கமா இருக்குது. இந்த பாரு தங்கம், இங்க வா சொல்றேன். இந்த விளையாட்டெல்லாம் அப்புறமேல பேசிக்குவோம். என்னுடைய சிநேகிதன் இருக்கிறானே, ஆள வந்தான். அவன் ஒரு அடங்காப்படாரிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்ல.
ஆமா.
இப்ப எப்படி குடும்பம் நடத்துறாங்க தெரியுமா? வைரமும் தங்கம் போல இருக்கிறாங்க. அடடாடா, இவங்கல்லவா தம்பதிகள், என்ன அடக்க ஒடுக்கு, என்ன பரிபக்தி அப்படின்னு அந்த பொண்ணை எப்படி பாராட்டுறாங்க. ஊரெல்லாம்.